மீனராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ், பயங்கரமான சென்சிட்டிவ். அவங்க யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அது லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அன்பானவர்கள், பாசமானவர்களும் சொல்லலாம் மீனராசிக்காரர்கள். அப்படியேப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அதாவது இவங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால அதாவது குடும்பஸ்தானத்திலே உட்காந்துருக்கறனால குடும்பம், அதாவது இத்தனை நாளாக உங்களை விட்டு பிரிஞ்சு இருந்த உங்க கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி உங்களை தேடி வரப்போறாங்க. அதே மாதிரி லவ்வர்ஸா இருந்தாலும் சரி கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. மூணாம் பாவத்துல சூரியன் உட்காந்துருக்காரு, தைரிய வீரஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. என்ன தொழில் பண்ணணும்னு நினைச்சு நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சாலும் கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆகும். பண்ற தொழிலை விட்டுட்டு, அதாவது பண்ற வேலையை விட்டுட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேற வேலைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே கண்டிப்பா தைரியமா போய் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க போற இடத்துல நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் பாவத்துல குரு பகவான் உட்காந்துருக்காரு. வீடு மனை யோகம். எப்பா என்னால ரொம்ப நாளாகுதுங்க ஒரு ஆசைங்க, ஒரு இடம் வாங்கணும்னு ஒரு ஆசை, ஆனா எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இடம் வாங்கி முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து தேவையில்லாத உபாதைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது கால் ஃப்ராக்சர், கை ஃப்ராக்சர், கழுத்து ஃப்ராக்சர், ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் வரத்துக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை அது உண்டு பண்ணிடும். அதனால ஒரு இடம் போனாலும் சரி எங்கே போனாலும் சரி கொஞ்சம் பாதுகாப்போட வண்டியில போகும்போதும் சரி கொஞ்சம் கவனத்துடன் போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மைண்டு வந்து ஒரு டிஸ்டர்ப் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த டிஸ்டர்ப்ல இருந்து நீங்கள் உங்களை நீங்களே மீட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து தேவையில்லாத எண்ணங்கள், உங்களுக்கே இனம் புரியாதது, யாராவது செய்வினை வச்சுட்டாங்களா, இப்படி பண்ணிட்டாங்களா, அப்படி பண்ணிட்டாங்களான்னு ஒரு விதமான ஒரு குழப்பம், இல்லை ஏதாவது கெட்ட ஆத்மா இருக்கா அப்படின்ற அளவுக்கு ஒரு பயம் வந்து உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது கிரக சேர்க்கைங்கனால தானே தவிர்த்து வேற விதமான ஒரு பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது.